Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று ஆடி பதினெட்டில் உன் சாயப்பா நல்ல செய்தி தர, நீ தொட்டதெல்லாம் துலங்க உன் வீடு தேடி வந்துள்ளேன். ஆம் செல்லமே, வா, வந்து பெற்றுக்கொள் உனக்கானதை. நீ எத்தனை நாள் எதையெல்லாம் தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்காக அலைந்து திரிந்து கொண்டிருந்தாயோ, எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, அவற்றையெல்லாம் இப்போது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. ஆம், இந்த ஆடி பதினெட்டில் நல்லதொரு செய்தியை தர, நீ தொட்டதெல்லாம் துலங்க உன் சாயப்பா உன் வீடு தேடி வந்துள்ளேன். நீ செய்த செயல்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சமாய் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவரவர்கள் அனுபவித்து தான் தீரணுமே தவிர அதையெல்லாம் உன் சாயப்பா நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் நீ செய்த செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன். எல்லாவற்றையும் செய்துவிட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தை சொல்வது மட்டுமில்லாமல் என்கிட்டேயே உரிமையாக சில நேரம் கோபித்துக் கொள்கிறாய். பரவாயில்லை, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த தீய செயல்களையும் எண்ணங்களையும் போட்டு குப்பையாகத்தான் வைத்து கொண்டிருக்கிறாய். முதலில் அந்த குப்பையை தூக்கி எறி. முழுமையான பக்தியை மட்டும் என்னிடம் செலுத்து. உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். இதோ உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் துயரங்களை எல்லாம் அகற்றி உனக்குள் இருக்கிற கெட்ட சிந்தனைகளையும் அகற்றி விடத்தான் உன் சாயப்பா நான் வந்திருக்கிறேன். கொஞ்சம் காத்திரு. எல்லோருக்குமே நான் சொல்வது நடப்பதும் இல்லை, எல்லோருக்குமே நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்த கர்ம வினைக்கும் அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் ஏற்றவாறு தான் நான் சொல்லும் சத்திய வாக்கு. அப்படியான சத்திய வாக்கு தான் தினமும் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை யாராலும் இல்லை என்று சொல்ல முடியாது. என் பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. எல்லோருக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறத்தான் போகிறது. உன் சுபாவத்தை மாற்றிக்கொள், பிறருக்கு உதவி செய், கவலைப்படாதே. நீ நிச்சயம் எல்லாவற்றையும் கடந்து வந்து நல்லபடியாகத்தான் வாழப்போகிறாய். நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. சிலருக்காக நீ வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து நினைத்து உன்னுடைய மகிழ்ச்சியையும் உன்னுடைய சின்ன சின்ன ஆசைகளையும் ஏன் உன் உனக்கான பல உரிமைகளை கூட விட்டு கொடுத்து இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்.
இந்த சாயப்பா ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உனக்கு உயிர் கொடுத்த இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய உன் தாய் தந்தையரை எப்போதும் கைவிடாதே, கலங்க விடாதே. அவர்களின் மனம் வேகும்படியும் புண்படியும்படியும் நோகும்படியும் எப்பொழுதும் நடந்து கொள்ளாதே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் மற்றவர்கள் என்ன கூறினாலும் அதை ஒரு ஏணி படி போன்று எடுத்துக்கொண்டு அதில் ஏறி முன்னேறிச் செல். அதை விட்டுவிட்டு இந்த உலகம் என்ன நினைக்குமோ என்று வாழத் தொடங்கினால் நிம்மதியே போய்விடும். ஏனென்றால் இப்போது இருக்கும் உன் வாழ்க்கையையும் உன் குடும்பத்துடனும் சேர்ந்து இன்பமாக கழிக்க பழகிக்கொள். இந்த வாய்ப்பை தவறவிடாதே. எல்லோருக்கும் இந்த கொடுப்பினை கிடைக்காது, குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வது. இன்று இருக்கும் இந்த நாள் ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று உனக்கு கிடைத்த சொர்க்கம் என்று நினைத்து வாழ கற்றுக்கொள். இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று உன் சாயப்பா சத்திய வாக்காக சொல்கிறேன், உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். உன் பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். உன் உறவினர்களையும் வெறுக்காதே. உனக்கு யாரெல்லாம் தீங்கு செய்தார்களோ அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைக்காதே. அவர்கள் செய்த வினைகளுக்கு அவரே அவரவர் கஷ்டத்தை தேடிக்கொள்வார்கள். அல்லது உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன் அவர்களை. ஆகையால் யார் மனம் புண்படியும் படியும் பேசிவிடாதே. ஆம் செல்லமே, ஏனென்றால் உன் மனம் எவ்வளவு வலிக்குமோ அதே போல்தானே நீ பிறருக்கு தீங்கு விளைவித்தால் அவர்களுக்கு மனம் வலிக்கும் அல்லவா? அதை சற்று யோசனை செய்து பார்த்து அவர்களை யாரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க கற்றுக்கொள். அல்லது யாரிடமும் பேசாமல் சற்று விலகிவிடு. யார் மனதையும் நோகும்படி பேச வேண்டாம். உன்னை பலர் முன்னிலையில் வைத்து யாராவது திட்டினார்களோ அல்லது உன்னை இழிவாக பேசினார்களோ கவலைப்படாதே. அந்த இடத்திலிருந்து விலகிவிடு. ஏனென்றால் நீ திருப்பி பேசும்பொழுது நீ கோபப்படலாம். அந்த கோபம் சில வார்த்தைகளை நீ உன் வாயிலிருந்து வரும் வந்துவிடும். அதை அவர்கள் கைப்பற்றி நீ ஒரு கோபக்காரன், என்னை சபித்து விட்டான், என்னை திட்டிவிட்டான் என்று எல்லோர் முன்னிலையிலும் உன்னை அவமானப்படுத்துவார்கள். அந்த இழிவான பேச்சு உனக்கு தேவையில்லை என்றுதான் உன் சாயப்பா உன்னிடம் சொல்கிறேன். கவலைப்படாதே, அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. பிறகு உனக்கான கிடைத்த சொர்க்கம் என்று நினைத்து வாழ கற்றுக்கொள். இந்த உலகில் தாய் தந்தையை மிஞ்சிய எவரும் இல்லை என்று நான் சொல்வது அதற்காகத்தான். நீ அவர்களுக்கு செய்யும் நல்லது காலப்போக்கில் உனக்கு அளவில்லா நன்மையை கொடுக்கும். குடும்பம் என்பது ஒரு கோவில். அந்த கோவிலில் எல்லோருடைய மனசும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். ஒரே மாதிரியான அன்பு இருக்க வேண்டும். கசப்பு இருக்கவே கூடாது. எல்லா விஷயங்களையும் மனப்பூர்வமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். புரிதலோடு விட்டு கொடுத்தல் அப்படிங்கிற ஒரு இடமும் ஒரு இடமும் இருந்ததென்றால் அந்த குடும்பம் அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதத்தோடு இருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. குடும்பத்தில் முதலில் ஒற்றுமையை கொண்டு ஒற்றுமையை ஒற்றுமையோடு வாழ கற்றுக்கொள். அதைத்தான் உன் விஷ் உன் சாயப்பா நிறைய விஷயங்கள் உனக்கு செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். சோதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கமில்லை. கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். முடிவில் நல்லதொரு மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. ஆம் செல்லமே, உன் சாயப்பா சொல்வதெல்லாம் அதுதான். இன்று ஆடி பதினெட்டில் நல்ல செய்தி தர நீ தொட்டதெல்லாம் துலங்க உன் வீடு தேடி வந்துள்ளேன். வா செல்லமே, என்னை நான் சொல்வதையெல்லாம் இன்பமயமாக கேட்டு வந்து நல்லதொரு செய்தியினை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை, நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். இன்றைய தினத்திலிருந்து நான் சொல்வதையெல்லாம் கேட்டு விட்டாய்தானே? உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் உனக்கு சத்தியம் கொடுத்த வார்த்தைகள் வாக்குகள் நிச்சயம் பலிக்கும். அப்படி நடக்கவில்லை என்றால் என் ஆலயம் வந்து என் முகத்தை பார்த்து என்னிடமே கேள்விகள். என் வாக்கை காப்பாற்ற நான் என்றும் மறந்ததில்லை. ஆகவே வாழ்க்கையை பற்றிய வீண் பயத்தை உதறி தள்ளிவிட்டு நிம்மதியாக இரு. அனைத்தையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன். இந்த ஆடி பதினெட்டு நல்ல நாள் அன்று கஷ்டபால கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் பிள்ளை இஷ்டப்பட்டு வாழும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? ஆகவே இனி உனக்கு எல்லாம் நீ தொட்டதெல்லாம் துலங்க உன் வீடு தேடி வந்துள்ளேன் உன் சாயப்பா. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.